அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாராகி அம்மனோட அற்புதங்களும் ரகசிய வழிபாட்டு முறையும் வாராகி அம்மனோட துதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாராகி அம்மனோட அற்புதம்னு பார்த்தோம்னா தமிழர்களோட ரகசிய வழிபாட்டு தெய்வம் அப்படின்னாலே வாராகி அம்மன் தான். இந்த வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லும் போது இவங்களுக்கு மூன்று கண் இருக்குது. இவங்க சிவனோட அம்சமாகவும் இருக்கிறாங்க. பைரவ சுவாமியோட சக்தியாக இருக்கிறது வாராகி அம்மன். அப்போ வாராகி அம்மனை நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா பில்லி சூன்யம் வச்சு அந்த மாதிரி ஏதாவது கோளாறுல நமக்கு எதுவுமே வர விடாமல் நம்மளை காப்பாற்றக்கூடிய தெய்வம் வந்து வாராகி அம்மன் தான். சிவன், ஹரி, சக்தி இந்த மூன்று அம்சமும் கொண்டவுள்ள தெய்வம் அப்படின்னா அது வாராகி அம்மன் தான். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நமக்கு அருள் புரிகிற தெய்வம் அப்படின்னா அது வாராகி அம்மன் தான். எதிரியை வந்து அன்பால் வெல்லலாம். அதனால் வாராகி அம்மன் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த எதிரியாலும் நமக்கு தொல்லை வராது. எந்த ஒரு வழக்கு பிரச்சனை எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு இந்த வாராகி அம்மனோட வழிபாடு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பலன் தரும். வாராகிங்கிற பேரை கேட்டாலே பயங்கரமாக தோணும். ஆனால் நம்ம மனசார அம்மனை வேண்டி வணங்கி வழிபட்டால் நமக்கு நம்மளோட குறை தீர்க்க தாயாவே நமக்கு மாறி நம்மளை கண் போல பாதுகாப்பாள் இந்த வாராகி அம்மன். திருமூலர் வந்து வாராகி அம்மனுக்குன்னு ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. ஒளிக்கும் பராசக்தி உள்ளே அமரில் கழிக்கும் இச்சிந்தையில் காரணமாம் காட்டி தெளிக்கும் மழையுடன் செல்வம் உண்டாக்கும் அழிக்கும் இவளை அறிந்து கொள் வார்க்கே அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்க. இதோட பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாம் மனம் தெளிவு பெறதுக்கும் அவங்கள மனசார வேண்டி நாம் வழிபட்டு வந்தால் நமக்கு சகல செல்வமும் வாய்க்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த திருமூலர் சொல்லியிருக்காரு. உலகையே ஒளிர்விக்கும் பராசக்தி அப்படின்னா அது வாராகி அம்மன் தான். அம்பிகையோட மறு உருவம் அப்படின்னா அது வாராகி அம்மன் தான். இந்த வாராகி அம்மனோட வழிபாட்டு தினம் அப்படின்னா நம்ம தேய்பிரையில் பஞ்சமி திதி இருக்கும் நாளில் நம்ம இரவு ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நம்ம வாராகி அம்மனை வீட்டில் பூஜை அறையில் மந்திரத்தால் செபிச்சு வழிபடலாம். இப்போ பூஜை அறை இல்லாத இருக்கவங்க அப்படின்னா வீட்டில் வந்து கிழக்க இல்லைன்னா வடக்கு நோக்கி நம்ம இருந்து அம்மனை வந்து மனசார வேண்டி நாம் வழிபடலாம். அம்மனுக்கு பிடிச்ச நிறம் அப்படின்னா அது பச்சை நிறம் தான். பச்சை நிற துண்டை வந்து நம்ம தரையில் விரிச்சிட்டு அது மேலே உட்காந்து வாராகி அம்மனை வழிபாடு செய்யணும். வாராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றும் போது அது இழுப்ப எண்ணெயத்தில் தான் தீபம் ஏற்றணும். தீபம் வந்து கிழக்கு நோக்கி இருக்கணும். தீபத்தை கிழக்கு நோக்கி இல்லைன்னா வடக்கு நோக்கி தான் தீபம் ஏற்றணும். மற்ற திசைகளில் தீபம் ஏற்றக்கூடாது. கிழக்கு நோக்கி நம்ம தீபம் ஏற்றுறதா இருந்தால் நாம் வடக்கு நோக்கி அமர்ந்து இருக்கணும். வடக்கு நோக்கி தீபம் ஏற்றுறதா இருந்தால் நாம் கிழக்கு நோக்கி தான் அமர்ந்திருந்து வாராகி அம்மனை வழிபடணும்.
இப்போ நாம் தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் ஸ்ரீ வாராகி அம்மனோட துதி சொல்லி நாம் வழிபடணும். ஓம் குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்த மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இப்போ இரண்டாவது முறை சொல்கிறேன். ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்த மனோன்மணி வராகி நமஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. மூன்றாவது முறை. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த ஸ்ரீ வாராகி அம்மனோட துதியை நாம் மூன்று முறை தீபம் முன்னாடி இருந்து மனசார சொல்லிட்டு நம்மளோட வேண்டுதல் என்னன்னு சொல்லி வாராகி அம்மனுக்கு நாம் மனசார வழிபட்டு வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா வாராகி அம்மன் அருள் புரிவாங்க. அப்புறம் வாராகி அம்மனோட இந்த மந்திரம் கூட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா வாராகி அம்மன் நினச்ச காரியத்தை நிறைவேற்றுவாங்க. ஓம் வாம் வாராகி நம. ஓம் விரும் சாம் வாராகி கன்னிகாயை நம. ஓம் வாம் வாராகி நம. ஓம் விரும் சாம் வாராகி கன்னிகாயை நம. ஓம் வாம் வாராகி நம. ஓம் விரும் சாம் வாராகி கன்னிகாயை நம. இதுதான் வாராகி அம்மனோட மந்திரம். இந்த வாராகி அம்மனோட துதியும் இந்த மந்திரமும் மனசார வேண்டி தேய்பிறை பஞ்சமி திதியில வாராகி அம்மனை வழிபட்டு வரலாம். அல்லாத நாட்கள்லையுமே நம்ம தினமும் வாராகி அம்மனை ஓம் வாராகி நம, ஓம் வாராகி நம, ஓம் வாராகி நம இந்த மந்திரம் சொல்லி கூட நம்ம தினமும் வழிபட்டு வரலாம். வாராகி அம்மனுக்கு நாம் பிரதீஷ்டை, அதாவது உருவம் வச்சு தான் கண்டிப்பாக வழிபடணும்னு இல்லை. நாம் வடக்கு நோக்கி அமர்ந்து மனசார வேண்டி வாராகி அம்மனை வழிபட்டாலே வாராகி அம்மன் தாய் நம்ம வீட்டில் வந்து வாராகி மாதிரி வெற்றி மேலே வெற்றியே நம்ம வீட்டில் அள்ளித்தரக்கூடிய தெய்வம் வாராகி அம்மன். வாராகி அம்மனை மனசார வேண்டி வழங்குனீங்கன்னா நம்மளோட கஷ்டங்களை எல்லாத்தையும் போக்கி நமக்கு சந்தோஷமாக மாற்றி தருவாள் இந்த வாராகி அம்மன். வாராகி அம்மனை மனசார வேண்டுங்க. வாராகி அம்மன் மனசார அருள் புரிவாங்க. உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே வாராகி அம்மனோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.